ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். இன்னைக்கு இந்த வீடியோ எதுக்காக மேக் பண்ணியிருக்கேன் அப்படின்னா, அவர் தூண்டில் அடிக்கும்போது அந்த தூண்டில் வளையறதை மட்டும் பாருங்க. ஆனால் அந்த மீன் கைக்கு வரும்போது அந்த மீனோட சைஸை பாருங்க. அப்படியே நார்மலாக நாங்கள் எப்பயுமே பிடிக்கிற மீனோட சைஸ் தான் இது. இதுக்கு என்ன காரணம் அப்படின்னா, நான் உங்களுக்கு போன வீடியோக்கு முந்தின வீடியோவில் சொல்லியிருப்பேன், fast action ராடுக்கும் slow action ராடுக்கும் வித்தியாசத்தை வந்து நான் வந்து ஓரலாக வாயில தான் சொல்லியிருப்பேன் நான் உங்களுக்கு. இதை வந்து கொஞ்சம் ப்ராக்டிக்கலாக நீங்கள் பார்க்கலாம். இதை பார்த்தாலே தெரியும், இது மூங்கில் தூண்டில் தான். ஆனால் ஸ்லோ ஆக்ஷன் ராடும் இதே ஒரு கான்செப்ட் தான். நீங்கள் மீன் அடிச்சிங்கன்னா நல்லா வளைஞ்சு கொடுக்கும். அது வளைஞ்சு கொடுக்கும்போது என்ன ஆகும்னா, மீன் மேலே அடிபடாது. அப்படியே அடிபட்டாலும் இந்த மாதிரி ரொம்ப இது பண்ணி தான் வரும். இப்போ இதே நான் கையில் வச்சிருக்கேன் பாருங்க, இது fast action rod. இதில் நான் ஒரு மீன் அடிக்கிறேன், அதே சைஸ் மீன் தான். ஆனால் அந்த மீன் எப்படி நம்ம கைக்கு வருதுன்னு மட்டும் பாருங்க. இப்போ நீங்கள் மீனை வந்து சொடுக்கும் போது மீனில் வந்து அந்த முள் பட்டுடுச்சுன்னா, நீங்கள் அந்த மேலே இருக்க ஸ்டிக்கோட நுனி வந்து ஓரளவுக்கு டெம்பராக இருந்தால் மட்டும்தான் மீன் நல்லா டக்குன்னு முள் ஏறும். இல்லைன்னா அந்த அளவுக்கு ஏறாது. இது சும்மா ஒரு 5 நிமிஷம் வீடியோ தான் இது. இதை நான் எதுக்காக போட்டேன்னா, இந்த பர்பஸ் இது ஒன்றே ஒன்று தான், நீங்கள் தெரிஞ்சுக்கணும். ஸ்லோ ஆக்ஷன் ராடு வந்து நான் கை தூண்டிக்கு மட்டும் வாங்கிக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். நீங்கள் வந்து ரீலுக்கு வந்து வாங்காதீங்க. ரீல் பிடிக்கிற மாதிரினா ஸ்லோ ஆக்ஷன் ராடு வாங்கிக்கலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை. ஆனால் வந்து நீங்கள் கை தூண்டில் போடும்போது fast action rod தான் வாங்கணும்னு சொன்னதுக்கான காரணத்தை தெரிஞ்சுக்கிறதுக்காக தான் இந்த வீடியோ போட்டது. நாங்கள் இந்த வீடியோ இது மீன் கொஞ்சம் நாங்கள் நிறையா பிடிச்சோம். ஆனால் இதை நாங்கள் வந்து வீடியோ எடுத்து வச்சுருக்கோம். ஆனால் வந்து இதை நீங்கள் தெரிஞ்சுக்கிறதுக்காக இந்த வீடியோ போட்டது. நீங்கள் வேணும் இல்லை ஃபுல்லாக வீடியோ வேணும்னா சொல்லு, கமெண்ட் பண்ணுங்கள், நான் வீடியோ போடுறேன். நான் இப்போ பாருங்கள், என் ஃப்ரெண்டு வந்து சிதம்பரம் வந்து நான் வேறு ஒரு வேலையாக அவனை வந்து நாங்கள் மீன் பிடிச்சிட்டு இருக்கோம்னா டக்குன்னு அவன் கிளம்பி வந்துட்டான். சிதம்பரத்துலேருந்து இது வந்து எப்படி பார்த்தாலும் ஒரு 10-12 கிலோமீட்டர் வரும். இருந்தாலும் அவன் மீன் பிடிக்கணுங்கிறது ஓடி வந்துட்டான். மீன் ஆசை யாரை தான் விட்டது. அங்கே பாருங்க, அன்னைக்கு கையில் குத்துனதுலேருந்து இது தலைவர் மீனை கையில் பிடிக்க மாட்டேங்கிறான், குச்சை வச்சு பிடிச்சிட்டு பாருங்க. என்கிட்ட இன்னொரு அடிஷ்னலாக ஒரு தூண்டில் இருந்தது. அப்படியே வெளில வந்தவன் டக்குன்னு தூண்டி ட்ரெஸ்ஸை கட்டி போட்டு மீன் பிடிக்க வந்துட்டான். அப்படியே இந்த பாருங்க, இப்போ நாங்கள் பிடிச்ச மீனை காட்டுறோம் பாருங்க. இந்த ஃபர்ஸ்ட்டு இப்போ ஒரு வலை தூக்குறோம் அப்படி பார்த்தீங்களா, இது ஒரு சங்கரும் அவரோட ஃப்ரெண்டும் பிடிச்ச மீன். இப்போ அடுத்தது இப்போ இந்த ப்ளூ கலர் வலை இருக்குது பார்த்தீங்களா, அது வந்து இப்போ இது தூக்கி காட்டுறது வந்து சங்கர் பிடிச்சது.
இப்போ இந்த ப்ளூ கலரில் இருக்கிறது நானும் ரவிசங்கரும் சேர்ந்து பிடிச்சது. இதுக்கப்புறம் நிறையா பிடிச்சோம். ஆனால் நாங்கள் அதை வீடியோவாக போடலை. மீன் பிடிக்கிற வீடியோ யார் வேணால் போடலாம். ஆனால் வந்து அதில் சில விஷயங்கள் இருக்குது, அதை தெரிஞ்சுக்கணும். அதுக்காக தான் வந்து நான் இந்த விஷயத்தை நான் வந்து தெரிஞ்சுக்கணுக்காக கட் பண்ணி சின்னதாக ஒரு 3-4 நிமிஷம் வீடியோவாக இதில் போட்டிருக்கேன். உங்களுக்கு இதில் எதுனாலும் டவுட்டு, இது இல்லைனாலும் வேறு மீன் பிடிக்கல வேறு ஏதாவது டவுட்டுனாலும் கமெண்ட் பண்ணுங்கள். நான் அது சம்மந்தமாக லேட்டராக நான் வீடியோ போடுறேன். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நம்ம மறுபடியும் வேறு ஒரு வீடியோவில் பார்க்கலாம். நன்றி.